ரமேஷ் ரொம்ப வேக வேகமா வீட்டுக்கு வந்தான். அவன் வந்த உடனேயே,
Anamika, Anamika, சீக்கிரமா வந்து சாப்பாடு போடு.
அப்படின்னு சொன்னதும் அவனோட அம்மா சாரதா வந்தாங்க. என்னடா இது, எப்பவும் சீக்கிரமா வரமாட்ட, Anamika ஃபோன் பண்ற அளவுக்கு லேட் பண்ணுவ, என்னடா விஷயம்?
என்னம்மா இது புதுசா கேக்குற? அப்பா காலையிலேயே மீன் புடிச்சிட்டு வந்தாரு. சீக்கிரம் வராம எப்படி இருப்பேன்? எப்படா வீட்டுக்கு வருவேன்னு இருந்துச்சு.
அப்படின்னா உன் ஆசையில மண்ணு விழுந்துருச்சுன்னு சொல்லு. அத கேட்ட உடனே ரமேஷ் குழப்பத்தோட,
என்னம்மா சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியலையே.
Anamika வுக்கு உடம்பு சரியில்லையாம், அவனி தான் மீன் குழம்பு வச்சா.
என்னது? என்னம்மா சொல்ற? அப்படின்னா நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிறேன். போன தடவை செஞ்ச மீன் குழம்பைய என்னால இன்னும் மறக்க முடியல.
பொறுமையா பேசுடா, சத்தமா பேசாத, அப்புறம் மனசு கஷ்டப்படுவா. அவங்க பேசிக்கிட்டு இருக்கறத அவனி கேட்டுட்டு உண்மையிலேயே மனசு கஷ்டப்பட்டா. ஏன் தான் எனக்கு Anamika மாதிரி மீன் குழம்பு செய்ய வரலையோ தெரியல, என்ன குறை வைக்கிறனே தெரியல அப்படின்னு அவனி சொல்லிட்டு இருந்தா. அப்போ ரமேஷ் அந்த இடத்த விட்டு போனான். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அவனி புருஷன் சுரேஷ், மாமனார் பிரசாத் அங்க வந்து சாப்பாடு போடுன்னு கேட்டாங்க. அதுக்கு சாரதா ரமேஷ் கிட்ட என்ன சொன்னாங்களோ அதையே இவங்கள்ட்டயும் சொன்னாங்க. அதை கேட்டுட்டு அவங்க வேக வேகமா போயிட்டாங்க. அப்போ அவனி மாமியார் சாரதா கிட்ட வந்து, என்ன அது, எனக்கு மீன் குழம்பு செய்ய தெரியாதுன்னு தெரிஞ்சும் கூட ஏன் என் கையால செய்ய வச்சுங்க? நீங்களே செய்யலாம்ல. இப்ப வீட்ல இருக்க யாருமே சாப்பிடாம வெளியில போய்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் என்ன திட்டுவாங்கல்ல. என்ன என்னடி செய்ய சொல்ற? மீன் குழம்பு செய்ய கத்துக்கோன்னு நூறு தடவை சொன்னாலும் நீ Anamika கிட்ட கத்துக்க ரெடியா இல்ல. அது என்ன ஏன் தப்பா? அத கேட்டதும் அவனி ரொம்ப கோபமா, அத்த இப்படி சொல்லிட்டீங்கல்ல, Anamika வை விட சூப்பரா மீன் குழம்ப நான் வச்சு காட்டுறேன், நீங்க பாத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு கோபமா அந்த இடத்த விட்டு போனா அவனி. அத கேட்டு மாமியார் சிரிச்சாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் Anamika மாமியார் கிட்ட வந்து, அத்த ரெண்டு பேரும் மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வரலாம் வாங்க. உங்க புள்ளைங்களுக்கும் மாமாக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுங்க. அரை மணி நேரத்துல சமைச்சு வைக்கிறேன். அவங்க இந்நேரம் ஹோட்டலுக்கே போயிருப்பாங்க. சரி, அவனி பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ண முடியும்? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கன்னு நான் சொன்னேன். இப்ப எதுக்கு மீன் குழம்புன்னு வந்து நிக்கிற? பரவாயில்ல அத்த, இப்ப கொஞ்சம் நல்லாதான் இருக்கு அப்படின்னு Anamika கிச்சனுக்குள்ள போனா. கிச்சன்ல போய் மீன் குழம்ப ருசி பார்த்தா. அத நக்கி பார்த்துட்டு, ச்சீ, இது என்ன இவ்ளோ கேவலமா இருக்கு? மீனை சரியா கழுவலன்னு நினைக்கிறேன், அதான் ஒரே கவுச்சு நாத்தம் அடிக்குது. இவள ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாமியார கூப்பிட்டுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கினா. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து ராத்திரிக்கு மீன் குழம்பு செஞ்சாங்க எல்லாருக்காகவும். இப்படி அந்த மீன் குழம்பு செய்யும்போது அந்த வாசனை அவனி மூக்க தொலைச்சுது. அடடா Anamika அக்கா, உன் கையில அப்படி என்னதான் இருக்கு? நீ செஞ்சா மட்டும் எப்படி இவ்ளோ வாசனை வருது? இவ்ளோ அருமையா மீன் குழம்பு வைக்கிறியே, இனிமே லாபமே கிடையாது. உன்னை விட சூப்பர் மீன் குழம்ப நான் வெச்சே காட்டி ஆகணும். இந்த ஊர்ல இருக்க எல்லா ஹோட்டலுக்கும் போயிட்டு எங்க நல்லா மீன் குழம்பு செய்யறாங்களோ அங்க கத்துக்கறேன். எல்லாருக்கும் மீன் குழம்பு செஞ்சு தரேன். எல்லார்கிட்டயும் சப்பாஷ்னு பேர் வாங்குறேன். என் மீன் குழம்பு முன்னாடி உன் மீன் குழம்பு ஒன்னும் இல்லன்னு சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு நினைச்சு ஹோட்டல்ல வேட்டைய ஆரம்பிச்சா அவனி. அக்கம் பக்கத்துல இருந்த எல்லா ஹோட்டல்லையும் மீன் குழம்பு ஆர்டர் பண்ணி அத சாப்பிட்டு பார்த்தா. அன்னைக்கு வாரம் முழுக்க வீட்ல உள்ளவங்களுக்கு தெரியாம ஹோட்டல்லையே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு ஹோட்டல்ல அவளுக்கு மீன் குழம்பு ரொம்ப புடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா அந்த ஹோட்டல் முதலாளி கிட்ட வந்து கையில கால்ல விழுந்து ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு பார்த்தா. முதல்ல அந்த முதலாளி ஒத்துக்கல. அதுக்கப்புறமா அவனி அழுதுகிட்டே வீட்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னா. அவர் ஒத்துக்கிட்டாரு.
இங்க பாரும்மா, இங்க மீன் குழம்ப கத்துக்கோங்க. ஆனா உங்க வீட்ல தான் செய்யணும். இத கத்துக்கிட்டு வெளியில ஹோட்டல்லாம் வைக்கக் கூடாது. இப்பவே சொல்றேன்.
நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, நான் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டேன். அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. அங்க இருந்த ஷெஃப் அவளுக்கு மீனை ஆயறதுல இருந்து கழுவுறதுல இருந்து கட் பண்ணி செய்யற வரைக்கும் எல்லாம் கத்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, மறுநாள் அவள மறுபடியும் வந்து அவளையே செய்யவும் சொன்னாரு. அத கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா அவனி. என் மேல நம்பிக்கையோட நீங்க இப்படி சொன்னத நான் மறக்கவே மாட்டேங்க. கட்டாயமா நாளைக்கே இங்க வந்து மீன் குழம்ப செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவரும் சரின்னு சொன்னாரு. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் ஹோட்டலுக்கு அவனி வந்தா. மீன் குழம்ப அவளாவே ரெடி பண்ணினா. அத ருசி பார்த்த ஹோட்டல் முதலாளி ஷெஃப் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு அவகிட்ட சொன்னாங்க. அத கேட்டு அவனி சந்தோஷப்பட்டு நேரா மீன் கடைக்கு போனா. அங்க மீனை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. அத பார்த்த அவனியோட மாமியார் ஆச்சரியப்பட்டாங்க. அனாமிகாக்கா, ஒரு சின்ன போட்டி வச்சுக்கலாம் வாக்கா. என்ன போட்டிடி அது? நீ தான் மீன் குழம்பு நல்லா வெப்பல்ல, வீட்ல நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு மீன் குழம்பு போட்டி வச்சுக்கலாம். வீட்ல உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். யாரோட மீன் குழம்பு ஜெயிக்குதுன்னு சொல்லட்டும். இத தூரத்துல நின்னுட்டு இருந்த மாமியார் சாரதா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னடியே, உனக்கு பைத்தியம் கீத்தியம் புடிச்சிருச்சா? Anamika எவ்ளோ அருமையா மீன் குழம்பு வைப்பான்னு எல்லாருக்கும் தெரியும். நீ தோக்கறது நிச்சயம். அப்படியா அத்த? முதல்ல செஞ்சு காட்ட சொல்லுங்க, அதுக்கப்புறமா ரிசல்ட்ட சொல்லுங்க. நான் ரெடிதான் அப்படின்னு Anamika சொன்னா. ரெண்டு பேரும் சேர்ந்து மீன் குழம்ப ருசி பார்த்து வச்சாங்க. மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருந்தது. என்னது இது? ஏன் மீன் குழம்ப விட அவ மீன் குழம்புல இருந்து வாசனை ரொம்ப அருமையா வருது. நான் தோத்து போயிடுவேனோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கே. எனக்கா தோத்துருவோன்னு பயமா இருக்கா? எனக்கு எதுக்கு பயம்? எனக்கு பயம்லாம் அவசியமே இல்ல அப்படின்னு சத்தமா சொன்னா. அவனியும் சரின்னா. ரெண்டு பேரும் மீன் குழம்ப தயார் பண்ணாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மீன் குழம்ப அங்க வச்சாங்க. எல்லாரும் வந்து டைனிங் டேபிள்ல உட்கார்ந்தாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி Anamika அவனி செஞ்ச மீன் குழம்ப ருசி பார்த்தா.
அடடா, என் கதை முடிஞ்சுது. அவனி இவ்ளோ சூப்பரா மீன் குழம்பு வைப்பான்னு நான் நினைக்கவே இல்லையே. இன்னைக்கு என் கதை அவ்ளோதான். எல்லாரும் அவள தான் புகழ போறாங்க. மீன் குழம்பு ராணி அப்படிங்கிற பேர அவ பறிச்சுக்க போறா அப்படின்னு பயந்து போய் மாமியார் கிட்ட போய் அதே விஷயத்த சொன்னா. என்னம்மா சொல்ற, வா பாக்கலாம் அப்படின்னு அவங்களும் வந்து மீன் குழம்ப ருசி பார்த்தாங்க. பயங்கர ருசியா இருந்ததுனால, நிஜமா சூப்பரா இருக்கேம்மா, இத நம்ம ஆம்பளைங்க சாப்பிட்டாங்கன்னா அவளையே புகழ்வாங்க. அப்போ Anamika பயந்து போய், என்ன பண்றது அத்தை இப்போ? உப்பையும் காரத்தையும் அள்ளி கொட்டி கெடுத்துடலாம், சரியா போயிடும். ஐயையோ, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்கா அத்த. இது இல்லாம வேற ஏதாவது சொல்லுங்க. வேற ஏதாவது வேணும்னா பாத்திரத்தை மாத்தி வைக்கணும். அதுக்கு Anamika ஒத்துக்கவே இல்ல. Anamika மாமியார்கிட்ட இப்படி சொன்னா. சரி விடுங்க அத்த, வெளியாள் யார புகழ போறாங்க, நம்ம ஆள தானே. அதுவும் நம்ம அவனிய தான் புகழ போறாங்க. அவ கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்கட்டும். எத்தனை தடவை அவள அவமானப்படுத்திருக்காங்க. போட்டும் விடுங்க. இப்ப மட்டும் நான் பொறாமப்பட்டா வீட்டு பெரிய மருமகளா நான் பண்றது தப்பு. விட்டுடலாம் அத்த அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வெளியில வந்தா. அது எல்லாத்தையும் அவனி கேட்டுட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் சாப்பிட வந்து உக்காந்தாங்க. ரெண்டு பேரும் மீன் குழம்ப கொண்டு வந்து டேபிள்ல வச்சாங்க. எல்லாரும் அதை சாப்பிட்டுட்டு ரெண்டுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, ரெண்டுமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. Anamika செஞ்சது நல்லா இருக்கு, ஆனா இந்த பாத்திரத்துல உள்ள மீன் குழம்பு இன்னும் அற்புதமா இருக்கு, இது யாரு செஞ்சதுன்னு கேட்டாங்க. அப்போ Anamika ஏதோ சொல்ல வரும்போது அவனி குறுக்கிட்டு, இந்த பாத்திரத்துல உள்ளது அனாமிகாது, அதுல உள்ளது நான் செஞ்சது, எப்பவுமே அக்கா செய்யறது நல்லா தானே இருக்கும் அப்படின்னு அவனி சொன்னான். அவங்க எல்லாரும் இந்த தடவை கூட நீ ரொம்ப நல்லா குழம்பு வச்சிருக்க Anamika, இதுக்கு முன்னாடி Anamika எப்படி செஞ்சாலோ அதே மாதிரி இருக்கு, இந்த தடவை Anamika செஞ்சது இன்னும் இன்னும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவ சொன்னதை கேட்டு அத்தையும் அனாமிகாவும் கேட்டு ஆச்சரியப்பட்டாங்க. சாப்பாடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Anamika அவனிக்கிட்ட வந்து சொன்னா, ஏ அவனி, நீ செஞ்ச மீன் குழம்ப போய் நான் செஞ்சேன்னு எதுக்காக சொன்ன? அத்தையும் நீயும் கிச்சன்ல நின்னு பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். எனக்காக நீ இவ்ளோ யோசிக்கிறன்னும் போது உன்னை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேனா அக்கா? உன் மேல எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கை வீண் போகக்கூடாது. மீன் குழம்பு நீ நல்லா பண்ணுவேன்னு நினைக்கிறாங்க, அது அப்படியே இருக்கட்டும். நான் இப்படியே இருக்கேன். என்னாலையும் மீன் குழம்ப நல்லா பண்ண முடியுங்கிறத நிரூபிச்சிட்டேன். எனக்கு அது போதும். நான் ஜெயிச்சிட்டேங்கிற விஷயம் என்னோட மனசாட்சிக்கு தெரியும் அக்கா. நான் மீன் குழம்பு நல்லா வைக்கலாம் அவனி, ஆனா உன் அறிவு அதை விட பெருசா இருக்கு அப்படின்னு நன்றி சொன்னா Anamika. மாமியார் ரெண்டு மருமகள்களையும் பார்த்து அவங்க கிட்ட இப்படி சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் இதே மாதிரியே ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும். நானே சில சண்டைகளுக்கு காரணமாயிட்டேன், என்ன ரெண்டு பேரும் மன்னிச்சிருங்கடிமா. நீங்க ரெண்டு பேரும் என் ரெண்டு கண்கள் மாதிரிமா அப்படின்னு ரெண்டு பேரையும் புடிச்சுக்கிட்டாங்க சாரதா. இப்படி ரெண்டு மருமகள்களோட மீன் குழம்பு பந்தயம் குடும்பத்துல உள்ள எல்லாரையும் ஒண்ணு சேர்த்ததோட இல்லாம சந்தோஷத்தையும் பொறக்க வச்சுது. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் வேணும்னா எங்க சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு ஸ்டோரி பாத்தீங்களா? இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய்.
சாரதா பிரசாத் வீட்ல உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க பேரன் பேத்திங்க நவ்யா, ஹரிஷ், பவ்யா எல்லாரும் விளையாடிட்டு இருக்கும்போது ரமேஷ் வந்தான். Anamika கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்தா. பாத்தீங்களாங்க, மருமக Anamika எவ்ளோ நல்லவ, நம்மள ரொம்ப நல்லா பாத்துக்கறால, குழந்தைங்களும் சந்தோஷமா விளையாடுறாங்க.
ஆமா சாரதா, நம்ம மருமகள கொறச்சு மதிப்பிட்டுட்டோம்ல. அதெல்லாம் அப்போ. ஆனா இப்ப பாரு, நம்ம குடும்பத்த எவ்ளோ நல்லா பாத்துக்கறா.
அது உண்மைதாங்க. ஒரு காலத்துல அவ ஏழைன்னு எவ்ளோ ஏளனப்படுத்தணும். அந்த வறுமையிலிருந்து எவ்ளோ பெரிய நிலைமைக்கு வந்துட்டா. பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. நவ்யா, ஹரிஷ், பவ்யா மூணு பேரும் வேக வேகமா வீட்டுக்குள்ள வந்தாங்க. பாட்டிமா பாட்டிமா, எனக்கு பசிக்குது. எனக்கு கூட பசிக்குது. நம்ம வெளியில போய் தந்தூரி சிக்கன் சாப்பிடலாம், ரொம்ப ஆசையா இருக்கு பாட்டிமா. அடடே, என்ன கண்ணுமா, இப்ப வேண்டாம், அம்மா சமைச்சுக்கிட்டு இருக்கால. முடியாது பாட்டிமா, எனக்கு தந்தூரி சிக்கன் தான் வேணும், அதுவும் எனக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட்ல. உங்க அப்பாவை கேளுடா, உங்க அப்பா வாங்கி தந்தாலும் தருவான். ரமேஷ் அப்பதான் உள்ள வந்தான். உடனே குழந்தைங்க ஆளுக்கு ஒரு கைய பிடிச்சிட்டு, அப்பா நம்ம தந்தூரி சிக்கன் சாப்பிட போலாம்ப்பா. என்ன கூட கூட்டிட்டு போங்கப்பா. ஆமாப்பா, நம்ம போய் தந்தூரி சிக்கன் சாப்பிடலாம்ப்பா.
சரிடா சரி, கொஞ்ச நேரம் இருங்க, நான் போய் ஃப்ரெஷ்ன் அப் ஆயிட்டு வரேன்.
ரமேஷ் சொன்னதை கேட்டு குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து ஓடினாங்க. பாத்தீங்களாங்க, நம்ம புள்ள ரமேஷ குழந்தைங்க பேச்ச மறுக்க மாட்றான்.
அவ என்ன மாதிரி சாரதா, குழந்தைங்கன்னா அவ்ளோ புடிக்கும்.
Anamika வேலையெல்லாம் முடிச்சிட்டு அவங்க கிட்ட வந்தா. அத்த, மாமா, குழந்தைங்கள எங்க கூட்டிட்டு போலான்னு பேசிட்டு இருக்கீங்க? வேற எங்கேயும் இல்லம்மா, குழந்தைங்க தந்தூரி சிக்கன் சாப்பிடணுங்கறாங்க. உன் புருஷனும் கூட்டிட்டு போறான். அத்த, எனக்கு ஒரு சின்ன யோசனை. இன்னைக்கு நம்ம வீட்ல நம்மளே தந்தூரி சிக்கனை செஞ்சா நல்லா இருக்கும்ல? ஏண்டிமா Anamika, உனக்கு தந்தூரி சிக்கன் செய்ய தெரியுமா? அது சாதா சிக்கன் இல்ல, அதுக்கு தந்தூரோ இல்ல அவனோ வேணும். அது இல்லாம எப்படி பண்றது? அத்த, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. அதுக்கு ஒரு பானை இருந்தா போதும். அதையே தந்தூரி அவனா மாத்தி நம்ம தந்தூரி சிக்கன் செய்யலாம்.
அம்மா Anamika, பானைல எப்படிம்மா தந்தூரி சிக்கன் செய்வ? அது கஷ்டமா இருக்கும்ல.
மாமா, சின்ன வயசுல எங்க அப்பாக்கு நான் உதவி செஞ்சிருக்கேன். எங்க அப்பா தந்தூரி சிக்கன் ஸ்டால் நடத்திட்டு இருந்தாரு. அப்ப எங்க அப்பா எனக்கு தந்தூரி சிக்கன் எப்படி செய்யறதுன்னு சொல்லிருக்காரு. அதுக்கு ஒரு மண் பானை, அதுல கொஞ்சம் கறிய போட்டோம்னா அதுதான் தந்தூரி அடுப்பா மாறிடும். அத்த, நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் உடனே செய்யறேன். மருமகளே, நீ நல்லா யோசிச்சுதான் சொல்றியா? அதுக்கு எவ்ளோ செலவாகும்னு தெரியுமா? அத்த, நான் நல்லா யோசிச்சுட்டேன். பெருசா செலவு ஒண்ணும் இல்ல, சிக்கன் மட்டும்தான் வாங்கணும்.
அம்மா Anamika, இந்த காலத்துல மண்பானை கிடைக்கறது ரொம்ப கஷ்டம்.
மாமா, நான் ஒரு நாள் பஜாருக்கு போனேனா, அப்ப நம்ம குமார் கிட்ட பெரிய பானை இருந்தது. இதுக்கு அது போதும்னு தோணுது. அம்மா Anamika, நல்ல யோசனை தான் பண்ணிருக்க. நாளைக்கே நீ தந்தூரி சிக்கன் செய்யறன்னு பசங்க கிட்ட சொல்லிடுறேன்.
மறுநாள் காலையில Anamika கிச்சன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போ Anamika கிட்ட சாரதா வந்து பார்த்தாங்க. அம்மா, தந்தூரி சிக்கன் செய்ய பதார்த்தம்லாம் வாங்கிட்டு வந்தியா? வாங்கிட்டேன் அத்த. நேத்தே மாமா கிட்ட சொல்லி தேவையானதெல்லாம் வாங்கிட்டேன். அப்போ ரமேஷ் வீட்டுக்குள்ள வந்தான்.
Anamika, இன்னிக்கு ஆஃபீஸ்ல ரொம்ப முக்கியமான வேல இருக்கு. நான் சீக்கிரமா போறேன்.
சரிங்க. பாத்தியாம்மா, உன் புருஷனுக்கு வேலை இருக்காம். அதனால இன்னைக்கு தந்தூரி சிக்கன் சாப்பிட முடியாது. அத்த, சாயந்தரத்துல இவருக்காகவே நான் தந்தூரி சிக்கனை அனுப்பி வைக்கிறேன். சாயந்தரம் மணி நாலு ஆச்சு. Anamika தன்னோட ரூம்ல உட்கார்ந்தா. புதுசா ஒரு சமயக்காரிய பார்த்தா. அவங்க பேரு சாந்தி. நவ்யா, பவ்யா, ஹரிஷ், இங்க பாருங்க. இவங்க தான் நம்ம புது சமயக்காரமா. இவங்க பேரு சாந்தி. இனிமே நம்ம குடும்பத்துல இவங்களும் ஒரு ஆளு. இவங்க தான் சமைக்க இனிமே உதவி பண்ண போறாங்க. Anamika, நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாந்தி, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தந்தூரி சிக்கனை செய்யலாம். சாந்தி சிரிச்சுக்கிட்டே Anamika வை பார்த்தா. ரெண்டு பேரும் சேர்ந்து கிச்சனுக்குள்ள வந்தாங்க. Anamika மண் பானைய எடுத்துட்டு வந்து வச்சா. அதுல கறிய போட்டு அத நெருப்பு போட்டு எரிய வச்சா. அடுப்பு கறியெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் Anamika சிக்கனை பானைக்குள்ளார போட்டா. சாந்தியும் அவளுக்கு உதவி செஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அற்புதமான ஒரு வாசனை வந்தது. பாட்டிமா, வாசனை ரொம்ப நல்லா இருக்கு. இது தந்தூரி சிக்கன் வாசனை தானே? ஆமாண்டி தங்க பொண்ணே, உங்க அம்மா சாந்தியோட சேர்ந்து தந்தூரி சிக்கன் செய்யறா. அதுக்குள்ள ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். அந்த வாசனையால ஆச்சரியமா நின்னான்.
Anamika, என்ன வாசனை இது? அற்புதமா இருக்கு.
உங்க எல்லாருக்காகவும் தந்தூரி சிக்கன் செஞ்சுட்டு இருக்கேங்க.
அப்படியா? ஏற்கனவே பசியோட இருந்தேன். இப்போ ஃபுல் கட்டு கட்டப் போறேன்.
அப்போ பிரசாதும் அங்க வந்திருந்தாரு. வாசனை அவருக்கும் ஆச்சரியத்தை தந்தது.
அம்மா Anamika, உங்க அப்பாவோட தந்தூரி ஸ்டால் எங்க இருக்குன்னு சொல்லு. நான் போய் சாப்ட்டு வரேன்.
மாமா, எங்க அப்பாவோட ஸ்டாலுக்கு போக அவசியம் இல்ல. நான் வீட்லயே தந்தூரி சிக்கனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து தந்தூரி சிக்கன் சாப்பிட்டாங்க. எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரதா Anamika வை பாராட்டினாங்க. Anamika, இவ்ளோ நல்லா நீ தந்தூரி சிக்கன் செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்ல. அத்த, உங்க எல்லாரோட அன்பும் பாசமும் என்கிட்ட இருக்குல்ல, இது இல்ல எது வேணாலும் செய்வேன்.
அம்மா Anamika, இந்த தந்தூரி சிக்கன் டேஸ்ட் அபாரமா இருக்கு. இத மட்டும் நீ பஜார்ல வித்தா நெறைய பேர் வருவாங்க.
ஆமா மாமா, எனக்கும் அந்த ஐடியா இருக்கு. அப்படியாம்மா, எப்ப பண்ணலான்னு நினைக்கிற? நீங்க பர்மிஷன் கொடுத்தா நாளையில இருந்தே பண்ணலாம். Anamika வும் சாந்தியும் சேர்ந்து மறுநாளே தந்தூரி சிக்கன் ஸ்டால் போட்டாங்க. Anamika அந்த இடத்துல தந்தூரி சிக்கனை வித்துக்கிட்டு இருந்தா. பக்கத்துல சாந்தி நின்னுக்கிட்டு இருந்தா. அவங்க தந்தூரி சிக்கன் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரித்விகா வந்தா. அவங்க ஒரு பெரிய பிசினஸ் உமன். Anamika, இந்த தந்தூரி சிக்கன் ரொம்ப நல்லா இருக்கு. இத எங்க கத்துக்கிட்ட? நான் எங்க அப்பா கிட்ட கத்துக்கிட்டேன்.
Anamika, நான் உனக்கு ஒரு பிசினஸ் ஆஃபர் தரேன். என்னோட ரெஸ்டாரண்ட்ல நான் உனக்கு ஒரு பிளேஸ் தரேன். அந்த இடத்துல நீ தந்தூரி சிக்கனை தயார் பண்ணலாம். உனக்கு சம்பளம் கூட கொடுக்கறேன். நிஜமாவா? ஆமா Anamika. ரித்விகா அனாமிகாவுக்கு காசு கொடுத்துட்டு போனா. Anamika அந்த பணத்தை அத்தை மாமா கிட்ட காட்டினா. அத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு, Anamika இவ்ளோ வேகமா வளர்ந்துட்ட. அத்தை, உங்க ஆசிர்வாதம் இல்லாம இது முடியுமா? என் மேல நீங்க வச்ச நம்பிக்கையால தான். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து Anamika சாந்தி ரெண்டு பேரும் ரித்விகாவோட ரெஸ்டாரண்ட்லயே தந்தூரி சிக்கன் போட ஆரம்பிச்சாங்க. அவங்க குடும்பத்துக்கே அவ ஒரு பெரிய ஆதாரமா மாறினா. பிரசாத், ரமேஷ், நவ்யா, பவ்யா எல்லாரும் சேர்ந்து ரொம்ப கர்வப்பட்டாங்க.
பாத்தியா சாரதா, நம்ம மருமக வறுமையில இருந்து எவ்ளோ வேகமா
உச்ச ஸ்தாய்க்கு வந்திருக்கா. Anamika சாந்தி ரெண்டு பேரும் சேர்ந்து ரெஸ்டாரண்ட்ல தந்தூரி சிக்கன் போட்டாங்க. அப்போ ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அவங்க பேரு ஷர்மிளா. அவங்க ஒரு ரிப்போர்ட்டர். Anamika, உங்களோட தந்தூரி சிக்கன் ஃபேமஸ் ஆயிடுச்சு. நான் உங்கள ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம்னு இருக்கேன். என்ன சொல்றீங்க? என்ன இன்டர்வியூ எடுக்க போறீங்களா? நான் என்ன அவ்ளோ பெரிய ஆளா? Anamika, இப்ப நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் உமன், நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன். ஷர்மிளா அனாமிகாவோட இன்டர்வியூ எடுத்தாங்க. ரெஸ்டாரண்ட் ஓனரான ரித்விகா கூட இன்டர்வியூல ஒரு பாகமா இருந்தாங்க. அந்த இன்டர்வியூ பேப்பர்ல கூட வந்தது. அனாமிகாவோட பேரு பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. ரமேஷ் ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு நியூஸ் பேப்பர் படிச்சான். அதுல தன்னோட மனைவி பேரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரமேஷ் தன்னோட பாஸ வந்து பார்த்தான். பாஸோட பேரு லக்ஷ்மண்.
ரமேஷ், உங்க மனைவி ரொம்ப கிரேட். அவங்க சக்சஸ பார்த்து உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you sir.
Ramesh வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அனாமிகாவை பார்த்தான்.
Anamika, நீ இந்த நிலைமைக்கு வருவேன்னு நான் நினைக்கவே இல்ல.
நீங்களும் உங்க அப்பா அம்மாவும் எனக்கு அவ்ளோ சப்போர்ட் பண்ணதுனால தாங்க இப்படி இன்னைக்கு என்னால இந்த நிலைமையில இருக்க முடியுது. Anamika, இன்னைக்கு நீ தான் இங்க ஹீரோயின். அவங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சிரிச்சாங்க. அன்னையில இருந்து அனாமிகாவோட பேரு ஊர் முழுக்க பரவுச்சு. Anamika வறுமையிலிருந்து வந்து பெரிய பணக்காரியா ஆனா. குடும்பத்தை உயர்த்துறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டா. அத பார்த்து சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ ஒரு ஏழை பொண்ணு அவங்க வீட்டுக்கு வந்தா. அவ பேரு கங்கா. Anamika, உங்க சக்சஸ பத்தி நான் கேள்விப்பட்டேன். நான் கூட வாழ்க்கையில ஏதாவது பெருசா சாதிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு உதவி பண்ணுவீங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, என் கூட வரீங்களா? நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். Anamika கங்காவை ரித்விகா கிட்ட கூட்டிட்டு போனா. ரித்விகா கங்காவையும் தன்னோட ரெஸ்டாரண்ட்ல சேர்த்துக்கிட்டா. கங்கா ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரித்விகா அனாமிகாவை பார்த்து சிரிச்சா. Anamika அன்னையில இருந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் ஆனா. அவ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தன்னோட குடும்பத்தையும் பாத்துக்கிட்டா. அந்த குடும்பத்துல சாந்தியும் ஒரு ஆளா இருந்தா. ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா Anamika, இன்னிக்கு நான் தந்தூரி சிக்கன் சாப்பிடலாம்னு நெனச்சேன். கோஸ் பண்ணிருக்கியே.
காய்கறியும் சாப்பிடணும் மாமா. எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. Anamika சக்சஸ் ஆனது மட்டும் இல்லாம பல பெண்களுக்கு உதவி செஞ்சு மத்தவங்களுக்கு ஒரு பெரிய ரோல் மாடலா வாழ்ந்து காமிச்சா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.